அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களாங்கண்ணா? இன்னைக்கு ஃபர்ஸ்ட் மீட்டிங்கே இன்னைக்கு வந்திருக்கேன் நான். அதனால எல்லாருமே எனக்கு புதுசா இருக்காங்க. நான் வந்து பட்டு வளர்ச்சி துறையில இளநிலை ஆய்வாளரா பணிபுரிஞ்சு வரேன். நம்ம விவசாயி யாருமே பட்டு விவசாயிங்க இல்லைன்னு நினைக்கிறேன், அப்படிதானேங்கண்ணா? சரிங்கண்ணா, இது புதுசா இருக்கும், நான் உங்ககிட்ட சொல்றேன். நீங்க விருப்பம் உள்ளவங்க நீங்க வந்து பட்டு தொழிலா செய்யலாம். பட்டு தொழில் எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மாசம் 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 சம்பளம் வாங்குறோம் இல்லைங்களா, சேலரி வாங்காம மாசம் மாசம் வருமானம் தரக்கூடிய ஒரு தொழில் தான். நீங்க வந்து இப்ப பூவெல்லாம் பாத்தீங்கன்னா டெய்லி வருமானமா? டெய்லி வருமானம் என்னென்ன செய்றீங்க? டெய்லி வருமானம் உங்களுக்கு என்னென்ன இருக்கு? பால், அப்புறம்
அதுதான் வேற என்ன இருக்கு?
பால் தாம்மா வேற.
பால் மட்டும்தான்.
பூ பூ இருக்கு.
ஆஹா. மஞ்சள்லாம் வருஷ வருமானமா?
ஆமாம், வருஷ வருமானம், கிழங்கு வருஷ
மஞ்சள் இருக்கு.
கிழங்கு வருஷ வருமானம்.
வருமானம்.
ஆனா மாசம் மாசம் வருமானத்துக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க?
மாடு தான், மாடு தான், வேற என்ன பயிர்?
மாடு, அது டெய்லி வருமானம். ஆஹ் இப்ப நீங்க மாசம் ஒரு வருமானம் வரணும், நம்ம ஒரு கடன் கட்டணும், ஒரு ரொட்டேஷன் பண்ணணும் அப்படின்னு நீங்க ஒரு பிளான் பண்ணீங்கன்னா மாச வருமானத்துக்கு நீங்க பட்டு தொழிலை மேற்கொள்ளலாம்.
அதெல்லாம் இருபத்தி ரூபா வருதுக்கா, அதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது கடைசி நேரத்தில்.
ஓகேங்களா? இப்ப நம்ம வந்து நம்ம பட்டு வளர்ச்சி துறையில பட்டு விவசாயிகளுக்காக என்னென்ன திட்டங்கள் இருக்கு அப்படின்னா, மல்பெரி நடவு செய்வதற்காக ஒரு ஏக்கராவுக்கு நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் மானியமா கொடுக்குறாங்க. ஒரு ஏக்கராவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாற்ப ஐயாயிரம் நாத்து நடவு பண்ணணும். ஐயாயிரம் நாத்து நீங்களே தான் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கான மானியமா வந்து நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ரெண்டு ஏக்கரா இருந்தா தொண்ணூறாயிரம் ரூபாய் நீங்க கொடுக்குறாங்க. ஷெட்டு கட்டணும். நெக்ஸ்ட் பட்டுப்புழு வளர்ப்புனாவே நம்ம ஒரு ஷெட்டுக்குள்ளதான் நம்ம பட்டுப்புழு வளர்ப்பு நம்ம செய்யணும் இல்லையா? அப்ப பட்டு புழு வளர்ப்பு மனை கட்டுவதற்காக ஆயிரம் சதுரடி உள்ள ஷெட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் மானியம் கொடுக்குறாங்க. அதாவது ரெண்டரை லட்சம் ரூபாய் மானியம் வருது. ஷெட்டு கட்டி முடிச்சிட்டீங்க, புழு வளர்ப்பு ஸ்டாண்ட் அடிக்கணும் இல்லைங்களா? அந்த வளர்ப்பு வளர்ப்பு புழு வளர்ப்பு மனை தாங்கிகள்னு சொல்லுவாங்க. அதுக்கு அதுக்கு மானியமா பாத்தீங்கன்னா ஷெட்டுக்கு மருந்தடிக்கிற மோட்டர் ஸ்ப்ரேயரு, செடி கட் பண்றதுக்கு பிரஷ் கட்டரு, க களை எடுக்கிறதுக்காக பெரிய ப்ராப்ளம் இருக்குது இல்லைங்களா? களை எடுக்கிற ப்ராப்ளம் சால்வ் பண்றதுக்காக பவர் வீடர், இதெல்லாம் வந்து ஒரு தனிப்பட்ட விவசாயி உங்களுக்காகவே நம்ம மானியமா கொடுக்குறாங்க. இதே ஆயிரத்தி ஐநூறு சதுரடியில உங்களுக்கு ஆ பிப்டி பர்சன்ட் மானியம்
ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் மானியம். ஐம்பது பர்சன்ட் இல்லை, இப்போ இது பட்டுப்புழுக்கு சொன்னேங்க.
பட்டுப்புழுவுக்கு
நீங்கள் கொடுக்குற மிஷினரி எல்லாம் ஃப்ரீ ஆஃப் டோட்டலாக ஃப்ரீ.
ஒன்லி வந்து மானியம் இலவசமா தான் கொடுக்குறாங்க உங்களுக்காக.
ஆ
இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லோன் மாதிரி எதுவும் கிடையாது, மானியமாவே உங்களுக்கு கொடுக்குறாங்க.
ஆ.
இது வந்து ஆயிரம் சதுரடி உள்ள ஷெட்டுக்கு பாத்தீங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபாய் மானியம் வரும். இதே வந்து ஆயிரத்தி ஐநூறு சதுரடி உள்ள ஷெட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் வந்து மானியமா கொடுக்குறாங்க. இது எல்லாமே ஒரு தனிப்பட்ட விவசாயிக்கு, ஒரு குழுவுக்காகவோ இல்ல ரெண்டு விவசாயம் சேர்ந்த கிடையாது, தனிப்பட்ட விவசாயிக்காகவே மானியம் வழங்குறாங்க. இது இல்லாம வந்து பட்டுப்புழு வளர்ப்பு நீங்க வந்து பயிற்சிக்கு போகணும், இதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒசூர்ல பட்டுப்புழு வளர்ப்பு பயிற்சி சென்டர் இருக்கு. அங்க வந்து வார வாரம் வந்து ஆறு நாள் ட்ரைனிங் நட நடந்துட்டு இருக்கு. இதுக்கு வந்து நீங்க அது வந்து இலவசமா தான் உங்களுக்கு கிளாஸ் இருக்கு. சாப்பாடு, ஃபுட்டு, டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் எல்லாமே ஃப்ரீ. நீங்க சப்போஸ் இங்க வந்து பஸ்ல போறீங்கன்னா அதுக்குண்டான சார்ஜஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து அக்கௌண்ட்ல அனுப்பிடுவாங்க. இதெல்லாம் வந்து பட்டு வளர்ச்சி துறையில உங்களுக்கு வந்து மானியமா வழங்குறாங்க. பட்டு தொழில் செய்ய விருப்பம் உள்ளவங்க வந்து நீங்க வந்து இதை பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இல்ல, இல்ல பக்கத்துல விவசாயிக்கு யாராவது சொல்ற விருப்பம் உள்ளவங்களும் நீங்க தாராளமா நீங்க சொல்லலாம். என் நம்பர் வேணும்னா நீங்க வந்து நோட் பண்ணிக்கோங்க. என் நம்பர் வந்து தொண்ணூத்தி எட்டு நாற்பத்தி மூணு. உங்களுக்கு இப்ப பயன்படாம போகலாம், இன்னொரு நாளைக்கு ஒரு யோசனை வரும், மற்ற கிராஃப்ட்ல வந்து நமக்கு கொஞ்சம் நஷ்டமாகுது, நம்ம பட்டு தொழில் வரலாம் அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு வந்து இந்த என்னோட நம்பர் பயன்படும். இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூத்தி எட்டு நாற்பத்தி மூணு ஒன்பது
அவன் தான் வாழை கட்டிட்டு வாங்கிட்டான்.
ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி அஞ்சு நாலு.
வேணான்றான்.